Friends, welcome to Jaya's Garden. நேற்று நமக்கு ஒரு gift கிடச்சிதுங்க ஸ்கூலில். ஆனால் நம்ம வேக வேகமாக வந்து நட்டு வச்சிட்டோமா, ஈவினிங் கொஞ்சம் வேலை நிறைய இருந்தது, அதனால் உங்களுக்கு வீடியோ போட முடியல. இங்கே பாருங்கள், இது என்ன செடின்னு எனக்கு பேர் தெரியல. சொல்லுங்கள், தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். நேற்று கொண்டு வந்து நட்டு வச்சுருக்கேன். இதை கொடுத்தவங்க யாருன்னா அன்பு தங்கை மங்கை, என்னோட வேலை பார்க்கக்கூடிய ஒரு டீச்சர், சரிங்களா? அவங்களுக்கு இந்த நேரத்தில் ரொம்பவே என்னோட அன்பு, பாராட்டு, வாழ்த்துக்கள், நன்றி, சரிங்களா? நீங்களும் என்னோட சேர்ந்து அன்பு தங்கைக்கு நன்றி சொல்லிடுங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் இந்த செடியை பற்றி சொல்லும்போது நான் சொல்லியே ஆகணும். ஆக்சுவலாக போன வாரம் நம்ம வந்து லீவில் இருந்தோம், கொஞ்சம் வேலை இருந்ததுனால. அந்த டைமில் அவங்க கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த செடி வந்து அவங்க எனக்காக கொண்டு வந்தது பள்ளிக்கூடத்துக்கு 7 நாளைக்கு முன்பு. அன்னைக்கு நான் லீவு போட்டுட்டேன், 7 நாள் கழிச்சு தான் போயிருக்கேன். அப்போ அதை பாதுகாத்தது யாருன்னா, நான் உங்ககிட்ட அடிக்கடி அடிக்கடி நான் சொல்லியிருப்பேன், எனக்காக வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு உடன்பிறவா சகோதரி, எங்கள் பள்ளியில் வேலை பார்க்கக்கூடிய துப்புரவு பணியாளராக வேலை பார்க்கக்கூடிய சகோதரி எனக்காக வந்து ஆட்டுச்சாணமாக இருக்கட்டும், மாட்டுச்சாணமாக இருக்கட்டும், எங்கேயாவது என்ன செடி பார்த்தாலும் உடனே பிடுங்கிட்டு வந்து என்கிட்ட கொடுத்துருவாங்க. என்ன விதைகள் கொடுத்தாலும் இதெல்லாம் நான் சொல்ல வேணாம், அவங்களா எனக்கு வந்து அவ்வளோ செய்வாங்க. அவங்க இந்த செடி வந்து இந்த நான் கொண்டு வந்திருக்கேன்னு இந்த டீச்சர் அவங்கக்கிட்ட சொன்ன உடனே இதை 7 நாட்களாக இங்கே பாருங்களேன், கொஞ்சம் கூட வாடாமல் இதை பாதுகாத்து வச்சுருந்து எனக்கு நேற்று போன உடனே எடுத்து கொடுத்துருக்காங்க. வாடவே இல்லைங்க, அவ்வளோ நல்லா இருந்திருக்கு. ஸோ இந்த அன்பு உள்ளங்கள்லாம் இப்படி நிறைய நிறைய எனக்கு கிடச்சிருக்காங்க. அப்படி அதனால தான் என்னால் இந்த மாதிரி தோட்டத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்த முடியுது. ஸோ அவங்களோட நேம், அந்த சகோதரி பேர் வந்து நாச்சியார். ஸோ இந்த நேரத்தில் சகோதரி நாச்சியாருக்கும் அன்பு தங்கை மங்கைக்கும் நான் ரொம்பவே நன்றி சொல்லிக்கிறேன். நீங்களும் எங்களோட சேர்ந்து அவங்கள வாழ்த்துங்க, அவங்களுக்காக நீங்கள் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. ஓகேவா? பாய்.